இவங்க கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா ரீசண்டா ஒரு சீரியல்ல ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்மளுடைய பொம்மி தான். விஜய் டிவியில பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய சீரியல் தான் Kizhakku Vaasal. இதுல வெங்கட் ரகுநாதன் ஹீரோவா பண்ண ரேஷ்மா முரளி தான் ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமான ரோல்ல தளபதி விஜய் அவர்களுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆக்ட்ரஸ் ராதிகா சரத்குமார் அவங்களுடைய ரேடான் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த சீரியலை எம் என் மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நூறு எபிசோட்களை தாண்டி இந்த சீரியல் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய நடிப்புல ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆகி முன்னூறு நாட்களுக்கும் மேல சக்சஸ்ஃபுல்லா தேட்டர்ல ஓடின சந்திரமுகி படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச பிரகர்ஷிதா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா நடிக்க வந்திருக்காங்க. ஏற்கனவே இவங்க ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்தது. ஆனா எந்த சீரியல் அப்படின்னு தெரியாம இருந்த நிலைமையில இப்போ Kizhakku Vaasal அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க சன் டிவில ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பான நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான வேலன், ராஜராஜேஸ்வரி, செல்வி இந்த மாதிரியான பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க.